மக்களே எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சண்டே ரெஸ்ட் எடுத்தீங்களா? டிவி பார்த்துட்ருக்குறீங்களா? ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்குறீங்களா? நமக்கு சண்டே தான் பிஸி டே. மற்ற நாளை விட சண்டே தான் ரொம்ப பிஸி. சரி, வந்து செல்லக்குட்டிகளை இன்றைக்கி ஒரு அட்டண்டன்ஸ் போடலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்ட ரெண்டு கொஸ்டினுக்கான அப்டேட்டு தான் இன்றைக்கி. அக்கா, கோவக்காய் கொடியை சமீபத்தில் நீங்கள் காமிக்கவே இல்லையே, என்னதான் காச்சு? இந்த பாருங்கள், அடித்தண்டு இவ்வளோ பெருசு இருக்கும்போது இவளை எப்படி நான் மிஸ் பண்ணுவேன்? என்னாச்சுன்னா, நான் பண்ண ஒரே தப்பு, நிறைய பேர் கூட கிண்டல் பண்ணுவீங்க, ஏம்மா பூசணி கொடி யாராவது பந்தல் ஏற்றி விடுவாங்களா? அந்த வெட்டுனா உள்ளே சிவப்பாக இருக்கும், ரோஸ் கலரில் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கும் நான் ஆசையை தூண்டி விட்டு அந்த பூசணி கொடி போட்டு இந்த கோவக்காயை நல்லா அமுத்திருச்சுங்க. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, தப்பிக்குமா அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு தைரியம், அடித்தண்டு இவ்வளோ பெருசு இருக்கும்போது அது எங்கேயும் போகாது என்னை விட்டு. அதனால் மண்புழு உரம், முட்டை அமிலம் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கொடியேறி பூக்களே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அக்கா சர்க்கரை கொல்லின்னு ஒரு செடி வாங்கினீங்களே வேலூர் போயிட்டு வந்துட்டு, இதை பர்டிகுலராக ஞாபகம் வச்சு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க என்கிட்ட வாட்ஸ்அப்பில். ஜம்முன்னு வந்துட்டுருக்காங்க. நான் வாங்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியூண்டு இலைகளாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்ல பெரிய பெரிய இலைகள். காலை வேளை ஒரே ஒரு இலையை பறித்து சாப்பிட்டா போதுனாரு. சின்ன இலை தாங்க பறித்து சாப்பிட்டேன். பயங்கர கசப்பு, எட்டி கசப்புமாங்கல்ல அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் சர்க்கரை கொல்லி அப்படிங்கிறாங்களாம். நான் வந்து உடனடியாக ரெண்டு செம்பருத்தி பூக்களை பறித்து சாப்பிட்றலாம், ஏன்னா நாக்குள்ள அப்படி கசக்குது. எனக்கு வந்து சுகர், தைராய்டு அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இது வரைக்கும் இல்லை. சுகர் இருக்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு fasting blood sugar, post prandial blood சுகர்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நாள் ரிசல்ட்டோடு நான் அப்லோட் பண்ணுறேன். Happy Sunday, bye bye, take care, happy gardening.